என் ஆடுகளை பேணி வளர் என்றார்.
அட இவன் சாய் முகன்.
மாவட்டத்தின் ஆயராக உயர்த்தப்படவிருக்கும் பேரருள் தந்தை எமது புதிய ஆயர் அடம்பன் பங்கின்.
What a wonderful journey. Once an assistant parish priest, secretary to bishop, a parish priest, education at the Fordham University in New York, America. Educated, talented, and above all, to be a man of principle, leap into hope. On this day of episcopal ordination, melody and text are creatively wed together.
මේ මොහොතට පිළිගනු ලබනවා. ඉරුදාවත් සමග ආරම්භ වන හැම දිනක්ම සාමාන්‍යයෙන්.
பெயராலே. அமைதி உங்களோடு இருப்பதாக. சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
எவற்றையெல்லாம் சொல்ல கட்டளையிடுகிறேனோ அவற்றை சொல். அவர்கள் முன்.
தோன்றி அவர்களோடு உணவருந்திய பின் சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்று.
திருஅவையில் எத்தகைய சிறந்த நிலைக்கு நம் சகோதரர் உயர்த்தப்பட போகிறார் என சிந்தியுங்கள்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
புனித திருமுழுக்கு புனித பேதுருவே புனித.
இருக்கும் நீர் தாழ்ந்தவற்றை கனிவுடன் நோக்குகின்றீர். அனைத்தையும் அவை தோன்றும் முன்பே அறிந்திருக்கின்றீர். உமது அருள் வாக்கினால் திரு அவைக்கு ஒழுங்குமுறைகளை வழங்கியிருக்கிறீர். நீர் ஆபிரகாமின் காலத்திலிருந்தே நீதிமான்களின் குழுவை குறித்து வைத்து அதில் தலைவர்களையும் குருக்களையும் ஏற்படுத்தினீர். Power which is from you, the governing Spirit whom you gave to your beloved Son, Jesus Christ, the Spirit given by him to the holy apostles who founded the church in every place to be your temple for the unceasing glory and praise of your name. கிறிஸ்துவின் குருத்துவத்தில் உமக்கு பங்களித்த இறைவன் அறிவுக்கு மேற்பட்ட முறையில் திருநிலைப்படுத்தும் எண்ணெயை உம்மீது பொழிந்து ஞான ஆசியின் செழுமையால் உம்மை வளமுறச் செய்வாராக.
සුවිශේෂය පාදක කොටගෙන ධර්මය ඉගැන්වීමේ වගකීම රදගුරුතුමු කෙරෙහි රඳා ඇති බව සංකේතවත් කරමින් නවක රදගුරු හිමිපාණන්ට සුවිශේෂ පුස්තකය දැන් ප්‍රදානය කෙරේ.
பழுதற்ற நம்பிக்கையை நீர் அணியாகக் கொண்டு இறைவனின் மணமகளாகிய புனித திரு அவையை குற்றமின்றி காப்பீராக. புனிதத்தின் பேரொளி உம்மில் ஒளிர்வதாக.
இதனால் தலைமை ஆயர் தோன்றும் நாளில் மாட்சியின் வாடாத மணி மகுடத்தை பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவீராக. நடத்தவே தூய ஆவியார் உம்மை ஏற்படுத்தினார். எனவே ஆயர் பணியின் அடையாளமாக இக்கோலை பெற்றுக்கொண்டு மந்தை முழுவதையும் கண்காணிப்பீராக.
மேய்க்கணும். ஒரு ஆளை மேய்க்க சொல்லுவோம் எல்லாரையும். குரு.
உன்னை காத்திடுவேன்.
இப்புகழ்ச்சி பலியை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புதிய நிலையான உடன்படிக்கையின் தலைமை குருவாக நியமித்தீர். திரு அவையின் அவருடைய ஒரே குருத்துவம் தொடர சொல்லுக்கரிய முறையில் நீரேற்பார்.
இந்த ஒன்று தான் கிடக்கான் வெற்றி.
எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
கருப்பா இருக்குது.
As a shepherd for the Church of Mannar and all the clergy.
උත්ථානයේ අපේක්ෂාව තුළ සැතපුණු අපගේ සහෝදර සහෝදරියන්ද ඔබ වහන්සේගේ දයානුකම්පාව කෙරෙහි විශ්වාසය ඇතිව නැසුණු අනෙකුත් සියල්ලන් සිහිකර ඔබ වහන්සේගේ ශ්‍රීවත මඬලේ ආලෝකය වෙතට ඔවුන් පිළිගත මැනව. අප සියල්ලන්ට දයානුකම්පා කළ මැනව.
நாங்கள் உமது இரக்கத்தின் முழுமையாக நிலை பெற்றிருந்து அனைத்திலும் உமக்கு வந்தவர்களாக இருக்க தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆசிரியருக்காக நாம் தலை வணங்குவோம். உம்மக்கள் இரக்கத்துடன் கண்காணித்து அன்புடன் ஆண்டு வரும் இறைவா, நீர் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருப்போருக்கு ஞானத்தின் ஆவியை அளித்தருளும். அதனால் புனித மக்களின் வளர்ச்சியே அருள் நெறியாளர்களின் நிலையான மகிழ்ச்சியாய் அமைவதாக. வாழ்நாட்களில் எண்ணிக்கையையும் காலத்தின் அளவையும் மாண்புக்குரிய உமது ஆற்றலால் வரையறுத்துள்ளீர். எங்கள் தாழ்மையான ஊழியத்தை கனிவுடன் கண்ணோக்கி பெருகும் உமது அமைதியை எங்களுக்கு இக்காலத்தில் வழங்குவீராக. ஆயர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட என் மீது இறங்கி அருளும். இப்பொறுப்புக்கு ஏற்ற பணிகளை நான் நிறைவாகச் செய்து உமக்கு உகந்தவனாய் இருக்கச் செய்வீராக. மக்கள் அருள் நெறியாளர்கள் ஆகியோரின் இதயத்தை நீரே வழிநடத்துவதால் மந்தையின் கீழ்ப்படிதல் ஆயருக்கும் ஆயரின் கண்காணிப்பு மந்தைக்கும் குறைவின்றி கிடைப்பதாக. வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்குவாராக. திருப்பலி நிறைவேறிற்று.
Hospital bed in Rome is united with you in spirit and in prayer as your new bishop takes on the responsibility of guiding this diocese. This diocese that is blessed and nurtured by the blood of courageous mothers. Dear Bishop Anthony Pillai, on behalf of the Holy Father, I offer you my heartfelt congratulations on accepting this responsibility, and I pray that your episcopal ministry be fruitful, guided by the Holy Spirit, and always sustained by the prayers of the faithful. Your coat of arms speaks volumes about your pastoral vision and determination.
Excellency the Apostolic Nuncio, Your Eminence the Archbishop of Colombo, and my Lord Bishops, Reverend Fathers, Reverend Brothers, and Reverend Sisters, leaders and representatives of various religious denominations, Her Excellency Dr. Sri Walt, Ambassador of Switzerland and to Sri Lanka and Maldives, Honorable Ministers and Parliamentarians, Government Agent, Civil Administrative, political and traditional authorities, sisters in Christ. I recall the very words of our Blessed Mother, "Let it be done unto me according to your word." Luke 1:38. Praise and worship to the Trinitarian God, who gave me life and called me to this sacred mission of priesthood and inviting me, an unworthy servant, to the episcopate in the Diocese of Mannar. Thanks and honor to our Blessed Mother of Our Lady of Madu, our Blessed Mother who showers her blessings, intercedes for us and protects us always incredibly. My immense thanks to His Holiness Pope Francis, the Vicar of Christ on earth, For entrusting me with Christ's flock in the Diocese of Mannar to pastor in the way of the Lord. And also at this moment, we prayerfully remember His Holiness Pope Francis for the speedy recovery of his health. Let us all offer our prayers for him that he may enjoy good health and experience the real providence of Our Lady of Madu. And His Excellency Most Reverend Dr. Brian Udakwe, the Apostolic Nuncio, for your gracious presence and for representing the Holy Father and all heavy duties undertaken during these days of preparation for my episcopal ordination. I thank Your Excellency for the encouragement and prayers given to me to take up this responsibility. And it is a double joy for us today. For our Apostolic Nuncio had been appointed on this day in 2013 by Pope Benedict XVI as an Apostolic Nuncio and Titulary Bishop of Seville. So we would like to wish him at this time. We congratulate Your Excellency for your apostolic mission in Sri Lanka. I thank the secretaries of Nunciature, Mrs. Don Perumal and Reverend Father Lakshman Fernando Oyamai, who has read the papal bull today, and for your support and concern. I thank Most Reverend Dr. Emmanuel Fernando, who had been my bishop for 7 years. I appreciate his paternal guidance and support. Many thanks for his pastorate in the Diocese of Mannar, with love for the flock in solidarity with his priest sons. We love you for your timely, humble and fatherly shepherding. Thank you very much, my Lord. I express my sincere thanks to His Lordship Most Reverend Dr. Harold Anthony Pereira, the President of the Catholic Bishops' Conference in Sri Lanka, For his gracious presence as co-consecrator and delivered a thought-provoking homily. பங்கு பிரதிநிதிகள், மடுமாதா திருத்தல பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த திரு சடங்கிலே பங்கெடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்னும் பல்வேறு வழிகளில் உதவி புரிந்த அனைவருக்கும் மிக்க நன்றியோடும் தாழ்மையோடும் உங்களை நினைத்து உங்களுக்கு இறை ஆசிரியர் கூறி நிற்கின்றேன். I remember with gratitude my